Hello ma'am, hi, எப்படி இருக்கீங்க?
hi. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் மேம். ஸோ வந்து உள்ள எல்லாருமே மூவிலாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்களோட ரியாக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அதான் மூவி நேம் மாதிரி தான் இருக்குது, ஃபயராக இருக்குது.
ஆமா.
ஸோ எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? So how do you feel? இவ்வளோ பேர் உங்களோட ரெஸ்பான்ஸ் வந்து படம் சூப்பராக இருக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க.
ஆமா.
Few words ma'am.
Actually இது என்னோட மிகப்பெரிய புது அனுபவம்.
Okay,
so நான் 6 படம் முடிச்சிருக்கேன். ஸோ இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் படமா ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் படம்ங்கிறது நம்மளுக்கு எப்பயுமே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட்டா இருக்கும்.
close to heart.
நிறைய விஷயங்கள் நம்ம எக்ஸைட்மெண்ட்டோட வருவோம்.
Okay,
இங்க வந்தோனே இங்க உள்ள சத்தம், இந்த கூச்சல், இவங்க படம் நல்லா இருக்குன்னு சொன்ன இந்த கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
the butterflies, உள்ள பட்டர்ஃப்ளைஸ்லாம் அப்படி குட்டி குட்டியா.
ஆமா. அப்படியே பட்டர்ஃப்ளைலாம் நெறைய பறந்துச்சு. ஆனா கொஞ்சம் அமைதியா இருக்கணும்னு பேசாம இருந்தேன்.
ஓகே, ஸோ கண்டிப்பாக ஸோ நம்ம ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி தான் ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ ரொம்பவே சூப்பராக அவங்களோட ரெஸ்பான்ஸ் எல்லாமே இருந்துச்சு.
ஆமா.
ஸோ உங்கள்கிட்ட நானும் இன்னும் மூவி பார்க்கல, அவங்களோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கேட்டேன்.
ம். ம். நானுமே இன்னும் பார்க்கல.
கண்டிப்பாக பார்த்துடலாம் மேம், எல்லாருமே உட்காந்து டீமாக.
<laughs> ஓகே.
ஸோ இன்னுமே இந்த அப்யூஸ் பண்ணுற மாதிரி கேரக்டர்லாம் நம்ம சொசைட்டியில் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா, கண்டிப்பா இருக்குறாங்க.
ஓகே
ஆனாலும் வந்து என்ன எவ்ளோ பேரு இந்த பொண்ணுங்க இந்த மாதிரி ஒவ்வொன்னுமே ஃபேஸ் பண்றாங்க. ஆனா அதுல நெறைய பேர் வந்து வெளியில சொல்றது இல்ல.
ஓகே,
எல்லாமே உள்ளுக்கே வச்சுட்டு அவங்களுக்குள்ளேயே அப்படியே குலுங்கி, புழுந்து அந்த அந்த மாதிரி அவங்க அதுக்குள்ளேயே இருந்துக்கிறாங்க.
வெளியில் சொன்னால் அதாவது
ஸோ என்ன இருந்தாலுமே வந்து என்ன பிரச்சனை நடந்தாலுமே கேர்ள்ஸ் வந்து வெளியில ஃபேஸ் பண்ண தெரியணும். தைரியமா ஃபேஸ் பண்ணணும். அப்பதான் நம்ம வந்து எல்லாத்துலயும் சமாளிச்சு நம்ம மேல வர முடியும்.
கண்டிப்பாக. ஸோ அந்த மூவிலேருந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னா ஸ்ட்ராங்காக வருங்க, ஸோ எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வாங்க, வெளியில் சொல்லுங்கள்.
ஆமா, ஆமா. வெளியில சொல்லி தெளிவாகணும். கேர்ல்ஸுமே வந்து எதுக்குமே பயப்படக்கூடாது. எதுனாலும் ஃபேஸ் பண்ணி பார்த்துக்கலாம். என்ன நடக்க போகுதுங்கிற அளவுக்கு தைரியமா இருக்கணும்னு சொல்றேன்.
Okay ma'am. So வந்து பாலா பிரதரோட உங்களோட காம்பினேஷன் வந்திருக்கு.
ம்.
ஸோ ஷெடியூல்லாம் எப்படி இருந்துச்சு? ஷூட்டிங்லாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
<laughs> உண்மைய சொல்லணும்னா, இந்த செட்டு வந்து என்னால மறக்கவே முடியாது. இந்த டோட்டல் க்ரூ பயங்கர ஒரு family மாதிரி.
Okay
இப்ப நார்மலாவே எல்லா படமுமே ஒரு ஒரு ஒர்க் பண்ணக்குள்ள ஒரு ஃபேமிலியா தான் வொர்க் பண்ணுவோம். பட் இருந்தாலும் இந்த படம் முடியக்குள்ள, ஐயய்யோ!
okay
இந்த க்ரூவே இப்ப விலகி போதேங்கிற அளவுக்கு இருந்துச்சு.
okay okay
பயங்கர கம்ஃபர்ட்டா இருந்துச்சு. ரொம்ப ஃப்ரெண்ட்லி. என்ன சொல்றது? ரொம்ப அழகா ட்ரீட் பண்ணாங்க.
okay
என்னால மறக்கவே முடியாது. டோட்டல் க்ரூ ஏடிஸா இருக்கலாம், அந்த கேமராமேனா இருக்கலாம், சார் JSK சாரா இருக்கலாம், கூட நடிச்ச பாலாவா இருக்கலாம்.
okay ம்
இப்ப நீங்களே பார்த்துருப்பீங்க, இதுல சீன்ஸ் எல்லாமே இருந்துச்சு.
சீரியஸா.
ஃபர்ஸ்ட்டு எனக்கு இந்த கதை சொல்லக்குள்ள நான் கொஞ்சம் உண்மையாவே பயந்தேன். ஏன்னா நம்ம இந்த மாதிரி சீன் எல்லாம் நம்ம பண்ணதில்ல, இந்த மாதிரி இன்டிமேட் அப்படி இப்படிங்கிறாங்களே, கொஞ்சம் அடால்ட் கண்டென்ட்டுங்கிறாங்க.
ஓகே, ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும்?
ஃபர்ஸ்ட்டு எந்த படம் நம்மளுக்கு ரிலீஸ் ஆக போகுது நம்மளுக்கு சொல்லவே முடியாது. ஒருவேளை இது ரிலீஸ் ஆச்சுன்னா ஆடியன்ஸோட அவங்களோட புரிதல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு ஒரு குழப்பம் இருந்துச்சு.
மனப்பக்கம் ஏற்றுப்பாங்களா? Okay ma'am.
ஆனா சொல்லப்போனா நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஸோ அதே டைம்ல கூட நடிச்ச பாலாவுமே சரி, ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல தான் நாங்க படமும் நடிச்சு முடிச்சோம்.
Okay okay
ஸோ ரொம்ப சந்தோஷம்.
okay.
இந்த team என்னால லைஃப்ல மறக்கவே முடியாது.
So கண்டிப்பாக. Finally are you happy ma'am?
ரொம்ப happy.
எல்லாமே okay okay, thank you so much ma'am. So எல்லாமே ஜூன்னு போட்டாங்க, தேட்டர்ஸில் எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம்.
okay. ஆமா, ஆமா. பார்க்க போறோம்.
என்னோட சார்பில் படம் மிகப்பெரிய வெற்றி, என்னுடைய வாழ்த்துக்கள் ma'am.
ஐயோ!
Thank you, thank you so much ma'am.
Thank you, thank you.
Thank you.
நன்றி.